வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை ஆசிரியர்களுக்கான தமிழ் தகுதி தேர்வு. ந. பிச்சமூர்த்தி அறிமுகம். தமிழக கவிதை வரலாற்றில் ந. பிச்சமூர்த்தியின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக புதுக்கவிதை முயற்சிக்கு சிறந்த தோற்றுவாயாக அமைந்தார். மகாகவி பாரதியார் வசன கவிதையின் மூலமாக புதுக்கவிதைக்கு அடியெடுத்து கொடுக்க ந. பிச்சமூர்த்தி புதுக்கவிதை எழுதும் முயற்சியில் ஈடுபட்டார். புதுக்கவிதை இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகளில்லா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதை என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பெறுகிறது. ந. பிச்சமூர்த்தி தொடக்க காலத்தில் வழக்கறிஞராகவும் பிறகு இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையிலும் பணிபுரிந்தார். ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். புதுக்கவிதை, சிறுகதை, ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் முதலியவற்றை எழுதி புகழ் பெற்றார். இவருடைய முதல் சிறுகதை லயன்ஸுக்கு பலி என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் கலைமகள் இதழ் நடத்திய போட்டியில் பரிசு பெற்றார். பிக்ஷு, ரேவதி முதலிய புனைப்பெயர்களில் கவிதைகள் படைத்தார். இவர் புதுக்கவிதையின் தந்தை என்று சிறப்பிக்கப்பெறுகிறார். நன்றி, வணக்கம்.